நான் சேர மாட்டேன். இவன் தான் விலக்கி வச்சான், இவன் தான் எதிர்த்தான். அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன் கேளுங்க. பிராமண எதிர்ப்புன்னா ஏதோ பெரியாருக்கு பிறகுதான் நிகழ்ந்த மாதிரி, இந்தியா முழுக்க பெரியார் வந்த பிறகுதான் பிராமண எதிர்ப்புங்கிற மாதிரி சொல்றாங்க. தப்பு அது, அது தவறு. தந்தை பெரியார் அதை வந்து காயின் பண்ணாரு, ரொம்ப போக்கஸ்டா ஒர்க் பண்ணாரு, அதை கடுமையா எளிய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தார். ஆனா தமிழ்நாட்டுல அம்பேத்கருக்கு முன்னாடியே அந்த பார்ப்பன எதிர்ப்பை வந்து முன்வைத்தது அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனும். பார்ப்பன தர்ம அது அவங்க முழுக்க முழுக்க நாங்கள் இந்துக்கள் இல்லைன்னு சொல்ல தொடங்கிய பிரச்சாரத்தை எடுத்தவங்க அவங்க. அதுக்கு முன்னாடி இது வழிவகுத்தது கௌதம புத்தர். பார்ப்பன சமூகம் தான் இந்தியாவுக்குள்ள சனாதன தர்மத்தை வந்து கொண்ட ஒரு வைதீக மதம். அது வந்து இந்து மதமே கிடையாது, அது வேதிக் ரீஜன் தான் சொல்லுவாங்க. அது அவங்களுடைய ரிலீஜனுக்கு பேரு வேதிக் ரிலீஜன், வேத மதம். அது இந்து மதம் கிடையாது. அப்போ வந்து சைவம் இருந்தது, வைணவம் இருந்தது, சாக்தம் இருந்தது, கௌமாரம் இருந்தது, இந்த மாதிரியான மதங்கள் இருந்தது. இது எல்லாத்தையும் ஆதிசங்கரர் பிறகுதான் அது வந்து ஒருங்கிணைக்கப்பட்டதா சொல்லப்படுது. அது வேறு வரலாறு. ஆகவே இந்து மதங்கிறது வெள்ளக்காரன் வந்த பிறகுதான் இந்துங்கிற சொல்லும் இந்து மதம்ங்கிற சொல்லாடலும் எஸ்டாப்ளிஷ்ட், நிலைநிறுத்தப்பட்டது. வெள்ளக்காரன் போன பிறகுதான் ஷெட்யூல் காஸ்ட்ங்கிற பட்டியல் வந்தது. இப்ப இந்த பட்டியல் படுத்தப்பட்டதுனாலேயே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சாதியும் ஒன்னானா கிடையாது. பட்டியல் படுத்தப்பட்டது எதுக்காகனா, பட்டியல் படுத்தப்பட்ட பிசின்னு பேர் அதுக்கு. Schedule caste is nothing but scheduled OBC, இது ஷெட்யூல்டு பிசி.
ஜிசி.
அதனாலதான் மற்றவங்களுக்கு எல்லாம் ஓபிசின்னு பேர். ஏன் ஓபிசின்னு சொல்றாங்க? அதர் பேக்வர்ட் கிளாஸ்னு. அப்ப ஏதோ ஒரிஜினலா ஒரு பேக்வர்ட் கிளாஸ் இருக்கு. ஒரிஜினலா இருக்கிற பேக்வர்ட் கிளாஸ் யாருன்னா ஷெட்யூல் காஸ்ட் தான். இவங்க ஷெட்யூல் படுத்தப்பட்ட வகுப்பினர். ஆனா அவர்ணாஸ், வர்ணத்துக்கு எதிரானவர்கள், இந்த வர்ண முறையை எதிர்த்தவர்கள். அதுக்கு அம்பேத்கர் ஒரு இடத்துல கோட் பண்றாரு. கும்பகோணம் பகுதியில ஆதி காலத்துல, ஆதிகாலம்னா இந்த 19th செஞ்சுரியில தான், ஒரு 70-80 வருஷத்துக்கு முன்னால, 100 வருஷத்துக்கு முன்னால அவருக்கு கிடைத்த தரவின் அடிப்படையில் அவர் பதிவு பண்றார். கும்பகோணம் பகுதியில பார்ப்பனர்கள் வந்து இவர்கள் வசிக்கக்கூடிய தெரு பக்கம் வந்தா சாணி சட்டியை கரைச்சி தொடப்பத்துல நினைச்சு அடிச்சு விரட்டுவாங்களாம், உள்ள வராதீங்கன்னு அடிச்சு விரட்டுவாங்களாம். அப்போ யார் வீழ்த்தப்பட்டவர்கள்? அதான் அண்ணன் சொல்றாரு, 2000 வருஷமா நாங்க வீழ்த்தப்பட்டவர்கள் சொல்றதே தப்பு. நாங்க எதிர்த்து நின்றவர்கள் கலகக்காரர்கள், எதிர்ப்பாளர்கள். இந்த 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 கொள்கையில எனக்கு உடன்பாடு இல்லை, நீ என்னை வந்து எவ்வளவு கொடுமை செய்தாலும் நான் அதை பத்தி கவலைப்படல, நான் மாற மாட்டேன். எவன் காம்ப்ரமைஸ் ஆகிறானோ அவன் சாதி இந்து ஆயிட்டான். எவன் காம்ப்ரமைஸ் ஆகலையோ அவன் தலித்தா நிக்கிறான். அன்னைக்கு அன்காம்ப்ரமைஸ்டு சொசைட்டி, அவன் உன்னோட சமரசமாக முடியாது. இவன் வந்து அடி உதைக்கு பயந்தான். ஏன்னா அன்னைக்கு நாட்டுல ஆண்டுகிட்டு இருந்தவன் மன்னர்கள் பூரா அந்த கருத்தியலுக்கு உடன்பட்டான். அந்த பண்பாட்டு கலாச்சார தமிழ் வந்து கோயிலுடைய கருவறைக்குள்ள இருந்த தமிழை தூக்கி போட்டு சமஸ்கிருதத்தை வச்சான். அதே மாதிரி வந்து அங்கிருந்த பூசாரியை தூக்கி வெளியே போட்டு பார்ப்பனர்கள் உள்ள வச்சான். அன்னைக்கு இருந்த வேள்வி முறையை தூக்கி உள்ள போட்டு இவன் சொல்ற யாக முறையை கொண்டு வந்து வச்சான்.
இதுக்கெல்லாம் யார் செஞ்சது? ஒன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நீ இருக்கிற இடத்துல நீ இருக்கிற, நான் இருக்கிற நான் இருக்கிறேன். இந்த சோசியல் ஆர்டர் எப்படி உருவாகி இருக்க முடியும்? எந்த ஆர்டருமே through violence only you can establish. நீ வந்து ஒரு ஆர்டர், ஒரு ஒழுங்கு நீ உருவாக்குறனா, ஒழுங்குனாலே வன்முறையிலிருந்து பிறப்பதுதான். நான் வயலன்ஸ்ல ஒழுங்கு உருவாகாது. வாத்தியாரே குச்சி எடுத்தாதான் ஏய் ஒழுங்கா உட்காரு ஒழுங்கா உட்காரு அடிச்சாதான் வந்து ஒழுங்கா உட்காருவான். வன்முறையிலிருந்து தான் ஆர்டர் உருவாகும், ஒரு சோசியல் ஆர்டர். அப்ப பெண்கள்னா இப்படிதான் இருக்கணும், ஆண்கள்னா இப்படிதான் இருக்கணும், சேரின்னா இப்படிதான் இருக்கணும், ஊருனா இப்படிதான் இருக்கணும், உனக்கு ஒரு கோயில், இவனுக்கு ஒரு கோயில், உனக்கு ஒரு குளம், உனக்கு ஒரு குளம், உனக்கு தனி மந்தை, இவனுக்கு தனி மந்தை, உனக்கு தனி களம், உனக்கு தனி களம். இவ்வளவு பெரிய சோசியல் ஆர்டரை எப்படி உருவாக்கி இருக்க முடியும்? Through power,
Power.
through political power, law and order. சட்டத்தின் மூலம் தான் ஒழுங்குபடுத்துறான். அப்போ ஒரு ஒழுங்கை உருவாக்குவதற்கு ஒரு வன்முறை தேவைப்படுது. In the name of law அல்லது in the name of code, code of Manu. இப்ப கோட் ஆஃப் மனு அங்கிருந்து தான் வருது. ஒரு சோசியல் ஆர்டரை உருவாக்குவதற்கான ஒரு சட்டம் அது. அது ஒரு மேனிஃபெஸ்டோ, அது ஒரு கோட்பாடு, அது ஒரு சட்டம். வெறும் சட்டத்து மட்டும் சட்டமா இல்லை, அது ஒரு கோட்பாட்டை உள்வாங்கிருது. உயர்வு தாழ்வை கற்பிக்கிற கோட்பாடு அது. அதுக்குள்ளே தண்டனை சட்டமும் இருக்கு. அதுக்குள்ள மனு சட்டத்துக்குள்ள தண்டனை சட்டம் இருக்கு. பார்ப்பனர்கள் தப்பு செஞ்சா இப்படி செய்யணும், சூத்திரர்கள் தப்பு செஞ்சா இப்படி செய்யணும்னு. நீங்க 3% 3% பிராமின்றீங்க. அந்த நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த் மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய ரூல் பண்ண முடியும்? இவ்வளவு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் உருவாக்க முடியும்? இவ்வளவு பெரிய சோசியல் ஆர்டர் உருவாக்க முடியும் வித்வுட் சப்போர்ட் ஃப்ரம் ஓபிசி? இன்னைக்கு இருக்கிற கேட்டகரி ஓபிசி. நான் அன்னைக்கு சொல்ற அந்த 4 வர்ணத்துல மிச்சம் இருக்கிற சூத்திரர், வைசியர், சத்திரியர், இவன் 3 பேரும் சப்போர்ட் பண்ணதுனால தான் பிராமணன்கிறனுடைய கான்செப்டுக்கு வந்து இங்க இவ்வளவு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் உருவாயிருக்கு. அப்ப அவன் சப்போர்ட், இன்னைக்கு அவன் சப்போர்ட் பண்ணலனாக்கா பிஜேபி நிக்க முடியாது, ஆர்எஸ்எஸ் நிக்க முடியாது.
அந்த
யார் சப்போர்ட் பண்றது? அவங்க தான் சப்போர்ட் பண்றாங்க. எல்லா காலத்திலுமே இந்த கான்செப்டை எதிர்த்து போராடக்கூடியவர்கள் தான் ஒடுக்கப்படுகிறார்கள். அப்போ இந்த ஒடுக்குமுறைக்கு எது துணை போகிறது அப்படிங்கிறதான் பவர். இப்ப நீங்க எல்லாம் கஸ்டமைஸ் பண்ணணும் நீங்க, அல்லது சிஸ்டமைஸ் பண்ணணும். இதை ரெண்டையும் தாண்டி நான் ஒன்று சொல்றேன், பொலிட்டிசைஸ் பண்ணணும், மக்களை வந்து அரசியல் படுத்தணும். அதுதான் முக்கியமானது. ஏன்னா அனைத்தையும் தீர்மானிப்பது பொலிட்டிக்கல் பவர், அதுதான் சுப்ரீமோ பவர். எவன் ஆட்சியில் இருக்கிறானோ அவனுடைய மொழி தான் ஆட்சி மொழியாகும். எவன் ஆட்சியில் இருக்கிறானோ அவனுடைய கலாச்சாரம் தான் பொதுமக்களுடைய கலாச்சாரமா திணிக்கப்படும். எவன் ஆட்சியில் இருக்கிறானோ அவனுடைய உணவு முறைக்கான ஒரு வணிக கட்டமைப்பு தான் இங்கு உருவாக்கப்படும். வெள்ளைக்காரங்க இருந்து 200 வருஷம் ஆண்டான். அதனாலதான் இன்னைக்கு எல்லாமே நம்ம உடையில இருந்து, உணவு முறையில இருந்து, நம்முடைய வழக்கு மொழியிலிருந்து எல்லாமே அவனுக்கானதா மாறிடுச்சு. அவன் வந்த காலத்துல ஒரு 100 பேர், இங்க இருந்தவன் 30 கோடி பேர். 30 கோடி பேர்கிட்ட அவன் பிசினஸ் பண்ண வரவன் அவன் மொழியை நம்ம கத்துக்கணும்னு நினைக்கல. இங்கெல்லாம் ஹிந்தி பேசணும் அதிகமா இருக்கிறான், நாம ஹிந்தி பேசி இந்த வியாபாரத்தை நடத்துவோம், அப்பதான் நம்ம பழச்சிக்க முடியும் அப்படின்னு அவன் சப்சைட் ஆகி போகல. அவனுக்கு கீழே போகல. அவன் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இங்கிலீஷ் கத்து தருவோம்னு நினைக்கிறான். ஏன் நினைச்சான்னா, he has political power. அவன் கையில அதிகாரம் இருந்ததுனால அவன் என்ன நினைக்கிறான்னா, இவன் அத்தனை பேருக்கு நம்ம மொழியை கற்று தருவோம். அதுதான் இன்னைக்கு இந்தி திணிக்கிற முறையும். அவங்க கையில அதிகாரம் இருக்கிறதுனால எல்லார் மேலையும் இந்திய திணிப்போம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களின் எண்ணம் தான் சட்டமாகிறது, விருப்பம் தான் கலாச்சாரமாகிறது. இப்ப அதிகாரம் தான் தீர்மானிக்கிறது. நீ பண்பாட்டை எடுத்தாலும் சரி அதிகாரம் தேவை, நீ சமூகத்துக்குள்ளே வேலை செய்யறதா இருந்தாலும் அதிகாரம் தேவை. இப்ப இந்த அதிகாரத்தை எப்படி எடுக்கிறது? உலகத்துல ரெண்டு வழிதான் இருக்கு. ஒன்னு ரெவல்யூஷனரி ப்ராசஸ், இன்னொன்னு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ். ஒன்னு வந்து ஆர்ம்டு ரெவல்யூஷன்ல போய் நான் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறேன் அப்படின்னு அண்ணன் பிரபாகரன் எடுத்த மாதிரி எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இருக்கிற சிஸ்டத்துக்குள்ள போய் அரசு வழி சோசலிசம். புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து அரசு வழி சோசலிசம்ங்கிறாரு, ஸ்டேட் சோசலிசம்ங்கிறாரு. நீ இந்த சிஸ்டத்துக்குள்ள பார்லிமெண்டரி டெமோக்ரஸிக்குள்ள நீ போ, மக்களை வந்து அணிதிரட்டு. மக்கள் அவர் சொல்றது வந்து அதாவது அதிகாரம் இல்லாத பிரிவினர் தான் என் மக்கள்ங்கிறார் அவரு. சாதி அடிப்படையில சொல்லல, அவர் ஒரு சாதியவாதி அல்ல. அவர் சாதியவாதி இருந்தா மராத்திக்குள்ளதான் நின்றுப்பார், அவர் மகர்க்குள்ளதான் நின்றுப்பார். அவர் ஒரு சாதியவாதியா இருந்திருந்தா மகர் சாதிக்குள்ளதான் சுருங்கி இருப்பார் அவரு. அவர் அதிகாரம் உள்ளவர்கள், அதிகாரம் இல்லாதவர்கள் சமூகத்தை ரெண்டா பிரிச்சு பார்க்கிறாரு. அப்ப அதிகாரம் இல்லாதவர்கள் தான் ஒடுக்கப்படுகிறவர்கள். அப்ப அதிகாரம் இல்லாதவர்களை அரசியல் படுத்தி empowerment of Dalits, empowerment of women, empowerment of marginalised sections. அப்ப எம்பவர் பண்றதுங்கிறது தான் இந்த இடத்துல முக்கியமானது. அம்பேத்கருடைய இலக்கு என்னன்னா எம்பவர் பண்ணணும். என்ன எம்பவர்னா அதிகார வலிமை உள்ளவர்களாக மாற்றுவது. இப்ப எனக்கு அதிகாரம் இல்லாதனால தான் நான் வந்து கோரிக்கை வைக்கக்கூடியவரா இருக்கிறேன். அதிகாரம் இருக்கக்கூடியதா இருந்தா எனக்கு ரொம்ப ஈஸி. சோசியல் ஜஸ்டிஸை காப்பாத்துறதோ, நீட் தேர்வை ரத்து செய்யறதோ, அல்லது கொண்டு வராம தடுக்கிறதோ ரொம்ப எளிது. இப்ப அதிகாரம் இருக்கிறவங்க அதை செய்யறாங்க. எனவே அதிகாரமயப்படுத்துதல் அல்லது அதிகார வலிமையை மக்களுக்கு உருவாக்குதல், அதுதான் அம்பேத்கர் கண்ட கனவு. அம்பேத்கரை புரிந்து கொள்வது இந்த ஆங்கிள் இருந்து அம்பேத்கர் புரிஞ்சுக்கணுமே தவிர, அவரை வந்து நம்ம புத்திஸ்ட்னு அடையாளம் பார்க்கறதோ, அல்லது அவர் வந்து ஷெட்யூல் காஸ்ட் அடையாளம் பார்க்கறதோ, அல்லது அவர் வந்து எங்க சாதின்னு அடையாளம் பார்க்கறதோ, இதெல்லாம் வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜ். அது தேவைதான். அது வந்து அதுக்கான ஒரு ஒரு கோஆர்டினேஷன் உருவாக்குறதுக்கு அது தேவைப்படுது, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை தாண்டி அவர் மனித குலத்துக்கான மொத்த மானுடத்திற்கான விடுதலைக்கு சிந்தித்தவர். அது எல்லா நாடுகளுக்கும் அதனாலதான் பொருந்துது. எல்லா நாடுகளாலும் அதனாலதான் அவர் அங்கீகரிக்கப்படுறார். இங்கே அவரை புரிந்து கொள்வதில் ஒரு கான்செப்சுவல் அப்ரோச் என்பது இல்லை, ஒரு கோட்பாடு சார்ந்த பார்வை இல்லை. எனவே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை புரிந்து கொள்வதற்கு, இந்த சமூக கட்டமைப்பை புரிந்து கொள்வதற்கு, சாதி ஒழிய வேண்டும் ஏன் என்று புரிந்து கொள்வதற்கு அவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வந்து நான் தலித்து, அதனால வந்து அவர் எனக்கு இப்படி கொடுமை நேர்ந்தது, இந்த கொடுமையை எதிர்த்து நான் வந்து எங்க மக்களை திரட்டி நான் போராடுறேன், அது சாதியை ஒழிக்கிறேன் அப்படி. சாதியை ஒழிக்கணும்னா இப்ப பிராமண சமூகத்துல ஐயர் இருக்காங்க, ஐயங்கார் இருக்காங்க, ரெண்டு சமமா?
ரெண்டு சமமா? ரெண்டு பேரும் சமமா நடத்திக்கிறாங்களா? ஐயருக்கு ஐயங்காருக்குள்ள டிஸ்கிரிமினேஷன் இல்லையா? ஐயர் சாதிக்குள்ளேயே ஈமச்சடங்கு செய்யற சாதி வேற, சமையல் செய்யற சாதி வேற, பூசாரி செய்யற சாதி வேற, ஜோசி சொல்ற சாதி வேற, ஆளுமை செய்யற சாதி வேற. அப்ப உங்களுக்கு வந்து ஐயர் சமூகத்துக்குள்ளேயே டிஸ்கிரிமினேஷன் இருக்கு. அந்த டிஸ்கிரிமினேஷன் ஒழிக்கிறதுக்காக தான் புரட்சியாளர் அம்பேத்கர் பாடுபட்டாரே தவிர வெறும் பள்ளர் பறையர் சக்கிலியருடைய டிஸ்கிரிமினேஷன் ஒழிக்கிறதுக்காக பாடுபடல. அப்படி குறுக்கியே பார்க்க கூடாது, அவரை சுருக்கி பார்க்க கூடாது. இங்க ஒட்டுமொத்தத்துல ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்கு, சமூகத்துல பாகுபாடு இருக்கு. அது ஜெண்டர் பேஸ்டா இருக்கலாம், காஸ்ட் பேஸ்டா இருக்கலாம், ரிலீஜியஸ் பேஸ்டா இருக்கலாம், அல்லது லிங்குஸ்டிக் பேஸ்டா இருக்கலாம், எத்னிக் பேஸ்டா இருக்கலாம். எப்படி வேணாலும் டிஸ்கிரிமினேஷன் இருக்கு. டிஸ்கிரிமினேஷன் ஒழியணும்னா லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி இது இங்க கட்டமைக்கப்படணும். இது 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 கட்டமைக்கப்பட்டுட்டா, இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து இங்க முழுமையா நடைமுறைப்படுத்தப்பட்டுட்டா இது எல்லாமே ஒழிஞ்சிரும், அவ்வளவுதான். இதனால் தான் இந்த சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று சில சக்திகள், சனாதன சக்திகள் கருதுகிறார்கள். இப்ப அவங்க என்னன்னா, இந்த அரசமைப்பு சட்டம் தான் அவங்களுடைய முதல் எதிரி, புரட்சியாளர் அம்பேத்கர் தான் அவங்களுடைய முதல் எதிரி. இவங்க ரெண்டு பேரும் தான் சனாதன சக்திகளுக்கான எதிரி. ஆனா வெளியில என்ன வேடம் போடுறாங்கன்னா, அம்பேத்கர் வந்து எங்களுக்கானவர், இல்லைன்னா அவர் கிறிஸ்தவத்துக்கு போயிருப்பாரு, இல்லைன்னா அவர் இஸ்லாத்துக்கு போயிருப்பாரு அப்படின்னு சுதேசி விதேசி அரசியல பேசுறாங்க. ஆனா அது உண்மை அல்ல. உண்மையிலேயே அவர்கள் ஆழ் மனதில் மிக முக்கியமான, முதன்மையான, மூர்க்கமாக எதிர்க்கப்பட வேண்டிய எதிரியாக அவர்கள் பார்ப்பது புரட்சியாளர் அம்பேத்கரை தான். ஏனென்றால் அவரை போல் இந்த சனாதனத்தின் மீது சம்மட்டி அடி கொடுத்த தலைவர்கள் யாரும் இல்லை அகில இந்திய அளவுல. தந்தை பெரியார் பேசியிருக்கிறார். ஆனா மத மாற்றம்ங்கிற நடவடிக்கை வந்து அம்பேத்கர் எடுத்தார். ஒரே நாள்ல 10 லட்சம் பேர். அதுல வந்து அவங்க பௌத்தத்தை தழுவுனாங்களா அல்லது வேற மதத்தை தழுவுனாங்கிறது முக்கியம் இல்ல. 10 லட்சம் பேரை ஒரே நாளில் ஒரு மதத்திலிருந்து வெளியேற்றினார். அதுதான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்டு, ஒரு உணவு முறையை ஏற்றுக்கொண்டு, ஒரு கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு, கணவன் மனைவி அப்பா அம்மா பிள்ளைகள் என்று ஒரே ஒரு கலாச்சாரத்துக்குள்ள ஊறி கிடந்தவங்களை ஒரு தலைவன் 10 லட்சம் பேரை தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வாடான். இப்ப இந்து மதத்திலிருந்து வெளியேறினார் அப்படிங்கறது அதுல முக்கியமானதே தவிர பௌத்தத்தை தழுவினாருங்கிறது முக்கியம் இல்லை.
செய்தி இல்ல.
கடைசி மூச்சு வரையில வந்து அந்த சனாதன எதிர்ப்புல அவர் உறுதியா இருந்தார். எனவே அவரை ஒரு சனாதன எதிர்ப்பு போராளியாக, இந்த சமூக கட்டமைப்பை அடியோடு புரட்டி போடுகிற ஒரு புரட்சியாளராக பார்க்க வேண்டும். அம்பேத்கரை புரிந்து கொள்வோம், அதன் மூலம்தான் அவரை கொண்டாட முடியும்.
ஒரு விஷயம், ஒரு இஷ்யூ, அதை இவ்வளவு எளிமையா வெவ்வேறு கருத்து கொண்ட ஆட்களுக்கு எந்த சந்தேகமும் எழாதபடி ஒரு மாஸ்டர் கிளாஸ் நடத்த முடியும்னா அதை டாக்டர் திருமாவளவன் தான் நடத்த முடியும்னு நினைக்கிறேன் நான்.
அதை எவ்வளவு முழுமையா உள்வாங்கி இருந்தா ஒரு குழப்பமும் ஒரு சந்தேகமும் இல்லாம சொல்லிட முடியும் எல்லாவற்றையும் விளக்கின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா. காரணம், நான் பல தடவை சொல்லியிருக்கேன், அதை திருமாவளவன் அவர்களை வந்து இளைஞனா, ஒரு கோவக்கார இளைஞனா நான் மதுரையில பேச்சு கேட்டிருக்கேன். இன்னைக்கு கனிஞ்சு ரைட், அவன் அப்படித்தான் இருப்பான், அவனுக்கு விளங்காது, அவனுக்கு நம்ம விளங்க வச்சுதான் ஆகணும், என்ன செய்யறது, நம்ம தானே படிச்சு தொலைச்சிருக்கோம், அவன் தான் படிக்கலையே அப்படிங்கிற கனிவு வர்றது இருக்குல்ல, அந்த இடம் வரையும் பாக்குறேன். பெரிதும் மகிழ்றேன். இவ்வளவு சிறப்பா வந்து ஒருத்தர் வந்து அம்பேத்கரை புரிந்து கொள்வோம், ஏன் புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத விளக்கிட முடியாது. அதனால நீங்க நிகழ்ச்சிக்கு வந்திருந்தது, காத்திருந்தது, இப்படி ஒரு மிகச்சிறந்த சுவாரஸ்ய வகுப்படுத்தது எல்லாவற்றுக்கும் நன்றி.